வெளிநாடுகளில் இருந்து வரவழைக்கப்படவுள்ள அதிகாரிகள், அனுரவின் அடுத்த அதிரடி. பொது தேர்தலில் அதிக ஆசனங்களை கைப்பற்றி சஜித் அணியின் ஆட்சியை கொண்டு வந்தே தீர்வோம், மனோ சூளுரை. இலங்கையில் இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் ஏற்படவுள்ள மாற்றம். யாழில் காதலை விட்டு சென்ற மன விரக்தியில் இளைஞன் எடுத்த விபரீத முடிவு. வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு. ஆட்சி மாற்றம் காரணமாக பதவி விலக வேண்டியதில்லை, மத்திய வங்கி ஆளுநர் தெரிவிப்பு. இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்களை திரும்பி அழைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் அரசாங்கத்திற்கு நெருக்கமான முக்கியஸ்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் முக்கிய பதவிகளில் அமர்த்தப்பட்டிருந்தனர். இந்நிலையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமானது அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் எந்த ஒரு நியமனத்தையும் வழங்குவதில்லை என்ற நிலைப்பாட்டில் உள்ளது. அதன் காரணமாக போதிய தகுதிகளின்றி கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் உள்ள இலங்கை தூதரகங்களில் அரசியல் செல்வாக்கின் அடிப்படையில் நியமிக்கப்பட்ட அதிகாரிகளை திருப்பி அளிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. எதிர்வரும் நாட்களில் அவர்கள் திரும்பி அழைக்கப்பட்டு அந்த இடங்களுக்கு ராஜதந்திர துறையின் அனுபவம் வாய்ந்தவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சஜித் பிரேமதாசாவால் வெற்றி பெற முடியாமல் போய்விட்டது. எனினும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமான ஆசனங்களை கைப்பற்றுவோம், ஐக்கிய மக்கள் சக்தியின் ஆட்சியை நிறுவியே தீருவோம் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளக மாற்றங்களை செய்து கொண்டதன் பின்னர் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் கூட்டணியாக கலந்துரையாடுவோம். நாங்கள் தனி கட்சி, தமிழ் முற்போக்கு கூட்டணி என்ற அடிப்படையில் இம்முறை மேல் சப்ரகமுக, மத்திய, ஊவா, தென் மாகாணங்களில் எங்களின் ஆதரவாளர்கள் வாக்குகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். எங்கள் மக்கள் எங்களின் நிலைப்பாட்டை ஏற்று நடந்திருக்கின்றார்கள். அது ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்கும் தெரியும். எங்கிருந்தாலும் நாங்கள் நிலைத்திருப்போம். இன்றும் ஐக்கிய மக்கள் சக்தி கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம். தொடர்ந்தும் அங்கம் வகிக்கும் விருப்பத்துடனேயே இருக்கின்றோம். அதற்கான அடிப்படையை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நாட்டை சூழவுள்ள பகுதிகளில் உருவாகிய கீழ் வளிமண்டல தளமல் காரணமாக இன்றிலிருந்து அடுத்த சில நாட்களில் மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் கூறியுள்ளது. இலங்கையில் உள்ள பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
மத்திய மற்றும் சப்ரகமுக மாகாணங்களிலும் களுத்துறை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிக அளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. தென் மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டத்திலும் காலை வேளையில் அல்லது மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். யாழ்ப்பாணத்தில் காதலித்த பெண் விட்டு சென்றதால் இளைஞன் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். இச்சம்பவத்தில் கச்சேரி நல்லூர் வீதியைச் சேர்ந்த 24 வயதான திருநாவுக்கரசு வெலிங்டன் என்ற இளைஞனை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குறித்த இளைஞனும் யுவதியும் கடந்த 4 ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். இவ்வாறான நிலையில் குறித்த பெண் வெளிநாடு செல்வதற்காக இளைஞனுடனான தொடர்பை துண்டித்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இதனால் மனவிரக்தி அடைந்த இளைஞன் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. 2023-2024 மதிப்பீட்டு ஆண்டுக்கான இறுதி வருமான வரியை செலுத்தல் தொடர்பில் வரி செலுத்துவோருக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிக்கையினை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையில் 2023-2024 மதிப்பீட்டு ஆண்டுக்கான இறுதி வருமான வரி செலுத்தல் மற்றும் தவறுகையில் உள்ள வரியை செலுத்தி முடித்தல் தொடர்பில் விளக்கம் அளித்துள்ளது. ஆட்சி மாற்றம் காரணமாக பதவி விலக வேண்டியதில்லை என மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசேகர தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசாங்கம் ஒன்று மாறியதற்காக சுயாதீனமாக செயற்படும் மத்திய வங்கி ஆளுநரும் நிதி சபையும் மாற வேண்டியதில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நிதி சபையின் உறுப்பினர்களது தனிப்பட்ட தீர்மானங்களின் அடிப்படையில் பதவி விலகலாம், எனினும் பொதுவாக அவ்வாறு பதவி விலக வேண்டிய அவசியம் இல்லை என சுட்டிக்காட்டியுள்ளார். புதிய மத்திய வங்கி சட்டத்தின் கீழ் நிதி சபை மற்றும் ஆணையாளர் குறிப்பிட்ட காலத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பதவிக்காலத்தில் உச்ச அளவில் சேவையை வழங்கும் பொறுப்பு தமக்குண்டு என கலால் நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார்.